அறிவுள்ள வாத்து. ஒரு காட்டில் ஆலமரம் ஒன்றின் அடியில் ஒரு வாத்துக் கூட்டம் வசித்து வந்தது. ஆலமரத்தின் அடியில் கோசொம்பி என்று ஒரு வகை கொடி படர்ந்து வளர்ந்தது. அதைக் கண்ட கிழட்டு வாத்து ஒன்று, இந்த கொடி ஆலமரத்தை பற்றி படர்ந்து வளர்ந்ததால் நமக்கு கேடு ஏற்படும். அதனால் இந்த கொடியை பிடுங்கி எறிய வேண்டும் என்றது. கிழட்டு வாத்து சொன்னதை மற்ற வாத்துக்கள் கேட்கவில்லை. கொடிகளை அகற்றவும் இல்லை. அதனால் அந்த கொடிகள் ஆலமரத்தை பற்றி படர்ந்து வளர்ந்து மேலே சென்றன. ஒரு நாள் வாத்துகள் இரை தேட போயிருந்தன. அப்போது அங்கு ஒரு வேடன் வந்தான். கொடியை பற்றி மரத்தின் மேல் ஏறி வாத்துகள் வசிக்கும் இடத்தில் கண்ணி வலை வைத்துவிட்டு போய்விட்டான். இரை தேடிவிட்டு வந்த வாத்துக்கள் கண்ணி வலையில் மாட்டிக்கொண்டன. நமக்கு ஆபத்து வந்துவிட்டது, எல்லோரும் செத்து மடிவோம் என்றது வாத்து. முதியவரே, முன்பு நீங்கள் சொன்னதை கேட்காமல் இப்போது சிக்கிக் கொண்டோம். இதிலிருந்து விடுபடுவது எப்படி என்று சொல்லுங்கள் என்று மற்ற வாத்துகள் கேட்டன. வேடன் திரும்பி வரும்போது நாம் எல்லோரும் செத்துவிட்டது போல் நடிக்க வேண்டும். எல்லோரையும் மரத்திலிருந்து கீழே போடுவான். பிறகு அவன் மரத்திலிருந்து இறங்கி வருவதற்குள் பறந்து ஓடிவிட வேண்டும் என்று கிழட்டு வாத்து கூறியது. வேடன் வந்தான். அப்போது வாத்துகள் செத்தது போல் நடித்தன. அதை வேடன் நம்பிவிட்டான். வாத்துகளை ஒவ்வொன்றாக கீழே போட்டான். அவன் கீழே இறங்கி வருவதற்கு முன் கிழட்டு வாத்து சொன்னபடி ஒற்றுமையாக பறந்து ஓடிவிட்டன. அனுபவங்களின் புதையல் தாத்தா பாட்டி. ஒரு வீட்டில் தாத்தா இருந்தால் ஒரு நூலகம் இருப்பது போல், பாட்டி இருந்தால் வீட்டில் ஒரு வைத்தியர் இருப்பது போல். முதியோரை பாதுகாப்போம்.